நாரதர் கலகம் நன்மையிலே முடியும், நன்மையில் தான் முடியும், நன்மையில் தான் இதுவரை முடிந்திருக்கிறது. அப்போ நாரதர் என்ன பண்ணாரு, நேரா இந்திரன்ட்ட போய், கவலைப்படாத, நமக்கு நல்ல காலம் வந்தாச்சு. என்ன நல்ல காலம்? மகிஷி சம்ஹாரம் பண்ணுற நேரம் வந்தாச்சு. யாரு? மணிகண்டன் புறப்பட்டாச்சு. அப்போ இந்திரனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போதான் இவங்க எல்லாருக்குமே ஐயப்பன் தெய்வ பிறவின்னு தெரியும். நாரதர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு ஐயப்பன் யாருன்னு. ஐயோ, இந்த 12 வயசு பாலகன்னு தப்பாக நினச்சிட்டோமே, அடாடா, அப்போது ஐயப்பன் தான் சம்ஹாரம் பண்ண போகிறதா? ஆமாம், ஐயப்பன் தான் சம்ஹாரம் பண்ண போகிறது. அன்பர்களே, இன்றைக்கும் ஒரு நாள் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய நாள், எல்லாருக்கும் தெரியும். ஒரு சங்கராந்தி நாள் அன்னைக்கு தான் ஐயப்பனுடைய அவதார மகிமையை தெரிந்து இந்திரன், தேவாதி தேவர்கள், அகஸ்தியர், நாரதர் எல்லாமா சேர்ந்து ஐயப்பனுக்கு ஜோதி காட்டிய நாள் அன்னைக்கு தான். 6 மணிக்கு நீங்கள் சபரிமலை மேலே வானத்தை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் பல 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 கேப் விடாமல் இருக்கும் வானம். ஆச்சா, 6:15, 6:20, 6:25 நீங்கள் கவுண்டவுன் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 6:25க்கு கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தது இல்லை, அது எல்லாம் காணாமல் போகும். இது யாரால் பண்ண முடியும்? நட்சத்திரத்தை நம்ம போய் துணி போட்டு மறைக்க முடியுமா? இல்லைன்னா போட்டு வலையை போட்டு எடுக்க முடியுமா? இந்த 6:25க்கு நட்சத்திரங்கள் எல்லாம் காணாமல் போகும். ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் இருக்கும். இன்றைக்கும் ஜோதிக்கு போகிறவர்கள் அதை பார்க்கலாம். ஒரே ஒரு நட்சத்திரம், அதைத்தான் மகர நட்சத்திரம் என்று சொல்வார்கள், உத்தர நட்சத்திரம் என்று சொல்வார்கள். உதித்ததங்கே ஒளி விளக்காக உத்திர நட்சத்திரம். இதுதாங்க ஐயப்பன். சரி, இந்த நேரத்தில் ஒரு பருந்து, கிருஷ்ண பருந்து எப்படிங்க அங்கே வரும்? திருவாபரணம் சுமந்து வரும்பொழுது, திருவாபரணம் எடுத்துன்னு வரும்பொழுது அது மேலே காவலாக ஒரு பருந்து வருது அப்படின்னா இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற விஷயம். யாரால் இப்போ நம்ம டைம் டேபிள் போட முடியுமா பறவைக்கு? நம்மளே நம்ம கொடுத்த டைமை நம்ம கீப்பப் பண்ணுறது இல்லை. அப்போது ஒரு பறவைக்கு யார் டைம் போட்டு கொடுக்குறது? இதெல்லாம் இருக்கா? இந்த 6:25க்கு அந்த நட்சத்திரம் மட்டும் வரும். அதுதான் மகர நட்சத்திரம். அதுதான் உண்மையான ஐயப்பனுடைய ஜோதி. அந்த ஜோதி ஏற்றுனதுக்கு அப்புறம் நீங்கள் திருப்பி வானத்தை நோக்கி பாருங்கள், அதே கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் திருப்பி வானத்தில் இருக்கும். எப்படிங்க இது நடக்கும்? இறைவனுடைய திருவிளையாடலை தவிர இது வேற அல்ல.